அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. ரொம்ப முக்கியமான விஷயம் ஒன்று சொல்ல வந்திருக்கிறேன். முனீர் முலஃபர்ட ஒரு ஸ்பீச் ஒன்று நான் கேட்டேன் மன்னார்லையோ எங்கேயோ. சரி, அது என்ன சொல்கிறான்னு சொல்லி இந்த 15 செகண்ட்ஸ் கொஞ்சம் கேளுங்க.
நாங்க அரசாங்கம் நீக்கிய විපක්ෂයේ வேலை தான், எதிர்கட்சியில பணி தான் பேசியது.
ஓகே.
பேசாட்டி அது சந்தையிலா போறோம்.
ஓ.
எங்கட பணி என்ன தெரியுமா? பிரச்சனை வார டைம்ல சுமூகமாக அதுக்குரிய தரப்புகளோட பேசி அதை தீர்க்க பார்க்கணும்.
ஓ.
நாங்க என்ன சொன்னேன்? இந்த நாடு வங்குரோத் அடைய காரணம் ஊழல்.
ஓ. இதான் இப்போ இவர் சொல்றாரு, இவர் அரசாங்கத்தில் இருக்கிறாங்களா இவங்க, இவரும் அந்த மற்ற 7 8 பேர் மொத்தமாக பூந்தி அண்ட் கம்பெனி அப்படின்னு பேர் தெரியாது, யாரோ ஒரு என்ஜினியர் இருக்காரு மாத்திரை இல்லை யங் பொடியனா தெரியாது, தெரியாதவங்கள அனுப்பிட்டு இதான் உங்களுக்கு வர்ற பாடு, நான் சொல்லலை கள்ளநூல் அனுப்புங்கன்னு சொல்லி நாங்கள் பேசி இல்லையா அவர் சொல்கிறாரு. இனி அவங்க விபக்ஷில் இருந்தால் தான் பேசுவாங்களாம், அது தானே பொய் சொல்லலாம், ஈஸியாகவே பொய் சொல்லலாம். அதுதான் இப்போ இவனால் சொன்ன பொய்கள், இவர்கள் சொல்கிற பொய்கள் எல்லாருக்கும் வெளியே வந்துருச்சு. அது தான் இருக்கு நிலைமை.
மக்கள் சொத்துக்களை பிழையாக பயன்படுத்தி லஞ்சம்.
ஓகே.
இந்த 4 மாசத்தில எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கும் இலஞ்ச குற்றச்சாட்டு இல்லை,
சரி ஊழல் நடந்தில்லை, ஆமா,
தேர்தலும் அல்ல, ஜனாதிபதி மாத்திர தேர்தலும் அல்ல, பிரதேச சபை தேர்தல்.
ஒன்றுமில்லை, பிரதேச சபை தேர்தல். ஆமா,
அரசியலுக்கு வாழவே
சம்பாதிக்கன்னு சொல்றாங்க. ஆஹா, இவங்க எல்லாம் நல்லவங்க. JVP முந்தியெல்லாம் இருந்த மாதிரி NPP ஆட்கள் ஜெப்போ இருக்க டைம்ல அவங்க என்ன சொல்லுவாங்க, இவங்க இருக்கிறதெல்லாம் இல்லாம ஆக்கிட்டாங்களா? ஆமா, இருக்கிறத உங்களை மேலே இருந்த மரியாதை இல்லாம ஆக்கிட்டீங்க, தொப்பி இல்லாம ஆக்கிட்டீங்க, தாடி இல்லாம ஆக்கிட்டீங்க. இதுதான் செஞ்சிருக்கு உங்களுக்கு. எங்களுக்கு என்ன நாங்கள் வச்சு இல்லை சுட்டி சொல்ல இல்லாது அந்த இருந்த அந்த உற்சாகம் இல்லை, கையும் சும்மா செப்ப பெப்பமாக அடிக்கிறாங்க. இந்த ஆட்கள் உட்கார்ந்துக்கிட்டு இருந்தாங்களே, எப்படி மாடாக இருக்கிறாங்க அவங்களே. சுபஹானல்லாஹ். அரசாங்கத்துக்கு வர்றதுக்கு அரசியல்ல பொய் சொல்லுவாங்களா? நான் ஒரு நாளும் பொய் சொல்லி இல்லை, அதனால அல்ஹம்துலில்லாஹ் இப்படி இருக்கிறேன்னு அல்ஹம்துலில்லாஹ். உண்மையை பேசுறதுக்கு பயப்பட்டதும் இல்லை. பெரிய பெரிய தோரமுற ஆட்களோட எல்லாம் முட்டி வந்திருக்கிறேன். அது சுற்றி அந்த சாம்பல் முட்டில்லாம் அதெல்லாம் வேலையில் வட்லாப்பம் லஞ்சம் ஒன்றும் இல்லை. எதுக்கு குணு தோதுறது, காரணம் சொல்லாம ஓப்பனா பேசுங்களே பாய். உங்களுக்கு 20 வருஷம் இருக்கிறீங்க அல்ஹம்துலில்லாஹ், இன்னும் ஒரு 20 வருஷம் இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் வர காட்டி, மலக்கல் மவுத் வர காட்டி நீங்களும் இருங்க, பிரச்சனை இல்லைன்னா பேசுங்க பேசுங்க. ரூஹு போக காட்டி இருங்க அப்படி சொல்லுவோமே, சாவர வர காட்டி சொல்ல இயலாது, மவுத்து வர காட்டி உங்களுக்கு இந்த பொசிஷன் தேவைன்னா அல்ஹம்துலில்லாஹ் பிரச்சனை இல்லை. அந்த சப்ஜெக்டை விட்டு அது வேற ஒரு நாள் கதைப்போம். சத்தமே இல்லை அப்படிகள்ல.
வந்த உடனே பிடிக்கன்னு தான் சொன்னா. இப்போ விஜிதேரா ஃபாரின் மினிஸ்டர் 7 லட்சத்தி சொச்சம் ஓட், 7,15,000 ஓட் கொடுத்து ரெக்கார்டா கம்பா டிஸ்ட்ரிக்ட் ஆள்கள். முனீர் முலஃபரும் கம்பா தான். என்ன சொல்ல உங்களோட பற்றி என்ன சொல்ல, வேற மாதிரி போயிடும். நான் நம் மதிக்கிற நல்ல நண்பர்கள் இருக்கிற ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஒன்று. அல்லா அல்லா. அதில் அந்த பல பிரசன்ன ரணதுங்க, பிரசன்ன ரணவீர, அந்த மிரிஸ்குடுன்னு சொல்லுவாங்க. இவருக்கு வேற ஏதாச்சும் இருக்குது. மற்றவங்க அந்த சின்ன பொடியன் ஒருத்தர் எல்லாமே வந்து நீங்களும் எல்லா இடத்துக்கும் புடிங்களே வாப்பா, புடுங்க புடுங்க தானே வந்தீங்க. I'm sorry, பிடிக்க தானே வந்தீங்க, என்ன புடுங்குறீங்க? இப்போ இவர் சொல்றாரு, அவங்களுக்கு லாபம் இருந்தால் தான் ரோட் செய்வானோலாம், இல்லாட்டி அவங்களுக்கு தேவையான கமிஷன் அடிக்கக்கூடிய ரோட்டில் தான் அந்த அந்த ஏரியாவில் தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு கதை. சரி வாப்பா, நீங்கள் எல்லாம் அவுலியாக்கள், சரி, இந்த 6 மாசத்துக்கு செஞ்ச ரோட் ஒன்று காட்டுங்க. ஆனால் பெரிய ரோடாக இருக்கணுமா? சின்ன ரோட்டை எடுத்து இந்த மாடாக்கவான ஆட்களை. அதே மாதிரி இவங்களுக்கு இயலாது எல்லாத்த மொத ஒன்றுமே செய்வாங்க. இப்போ எங்கட முஸ்லீம் ஆட்கள் என்ன சொல்றாங்க, நிம்மதியாக நோன்பு திறந்தோம், நிம்மதியாக தராவி தொழுந்தோம், நிம்மதியாக நாங்கள் ரமலானை எடுத்தோம். 2012 தான் பிரச்சனை நடந்துச்சு, உண்மை. அலுத்கம பிரச்சனை நடந்துச்சு, கிரீசியாக்கா அதுக்கு பிறகு வந்துச்சு. அதுக்கு பிறகு என்ன நோம்புலையா பிரச்சனை எங்களுக்கு வந்துச்சு? என்ன நோம்புல வந்துச்சு? எந்த அரசாங்கம் இருந்தாலும் அது பிரச்சனை இல்லை. சும்மா போய் கெபரை அடிச்சு இது இருக்க வானம். எல்லாருக்கும் முதல் சொல்ற, அந்த வெளிநாட்டில் ஒவ்வொரு ஜொப் செஞ்சிருக்கிறீங்க, உங்களோட ஜொப்பை செஞ்சுட்டு மாஷால்லா அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி ஜசாக்கல்லா நீங்க அனுப்புற டொலருக்கு நாட்டுக்கு அனுப்புறீங்க. இல்லை, நாட்டுக்கு தான் வருது, அல்ஹம்துலில்லாஹ், உங்களோட பங்களிப்பு இருக்கு, இல்லைன்னு சொல்லல, உங்களோட பெரிய ஒரு பங்களிப்பு இருக்கு, அதுக்கு ரொம்ப தாழ்மையோட ஜசாக்கல்லா. இதுக்கு மட்டும் வேற ஏதாச்சும் சொன்னீங்க சரி, நீங்க அங்க பசியில இருந்தாலும் உங்களுக்கு சாப்பாடு போடுறதுக்கு இருக்கிறாங்க. ஐரோப்பிய நாடுகள்ல இருக்கிறவங்களுக்கு சொல்றேன், உங்களுக்கு டோல் கிடைக்கும். உங்களுக்கு தின்ன வழி இல்லை, கவர்மெண்ட் கிட்ட போய் பிச்சை கேட்டீங்கன்னா கவர்மெண்ட் பிச்சை போடும் உங்களுக்கு. பிச்சைன்னா அந்த டோல்ல கொடுக்கும், சாரியா, அது இனி பிச்சை மாதிரி தானே. இங்க அது கிடைக்காது இலங்கையில. இலங்கையில தான் உழைச்சி சாப்பிடணும், இல்லாட்டி போனா பிச்சை கேட்டு யாராவது தனவந்தர்கள் ஒருத்தரோ வேற ரோட்ல போற ஒருத்தரோ ஏதாச்சும் கொடுத்தா தான் அவங்களுக்கு பொழைப்பு. இது தான் வித்தியாசம். அது சுட்டி வேற மாதிரி இது எடுத்துடவானம் தயவு செய்து. இப்போ இந்த முனீர் முலஃபர் கிட்ட நாங்கள் சொல்கிறோம், அதுவும் அந்த பூந்தி அண்ட் கம்பெனி, மற்றவங்களோட பேர் உண்மைக்குமே தெரியாது எனக்கு, உண்மைக்குமே தெரியாது. நல்ல மனுஷனாக இருக்கலாம் அவங்க, அது எங்களுக்கு தெரியாது. ஆனால் அந்த கெப்பாசிட்டி உள்ள ஆட்கள், அதாச்சும் அந்த தகுந்த ஆட்களை போடாமல் இவனால கொண்டாந்தது பொம்மை. இது முனீர் முலஃபரை மட்டும்தான் எனக்கு தெரியும். வேற டாக்டர் ஒருத்தர், அவர் ரிஸ்வி சாலி, பேசுகிற பாடே இல்லை. எங்கெங்க கூப்பிடுவீங்களோ மாஷாலா வந்துடுவார். ஆனால் ஒரு ஸ்டேட்மெண்ட் இல்லை. 76,000 மக்கள் கொழும்புல இருக்கிற முஸ்லீம் மக்கள் போட்டு அவரை எடுத்தாங்க. ஓ, சிங்கள ஆட்களும் போட்டிருப்பாங்க என்று சொல்லி இந்த இரங்க குணசேகரையா யாரோ இறங்குன்னு சொல்லி கொலனாவை பக்கம் சந்தை கேட்டு வந்தவர் ஒரு ஆள்.
அவரும் ஹரிணி அமரசூரியட தான் கேம்பெயின் இருந்திருக்கு. கொலனாவில் எத்தனை முஸ்லீம்கள் இருக்கிறாங்க, எத்தனை நீங்களும் ஓட் போட்டிருப்பீங்க? அந்த கொலனாவில் இருக்கிறாங்க சும்மா ம் ம் செய்கிற வாடி கமெண்ட்ஸ் ஆஃப், கமெண்ட்ஸில் தானே இருக்கலாம். ஓ பாவம் அந்த மனுஷன், நல்ல மனுஷன், அவர் பர்சனல் ஒன்றும் இல்லை, மாஷால்லா நல்ல மனுஷன். ஆனால் கொஞ்சம் யோசிங்க, நீங்கள் அந்த டைமில் ரிஸ்வி சாலிட ஃபோட்டோவை ஏன் ப்ரொமோட் பண்ணல? அங்கே இனவாதம் விளங்குது. நாங்கள் எல்லாம் உண்டு, நாங்கள் எல்லாம் உண்டுன்னு சொல்லிட்டு இறங்கிக்கு அவங்க வேலை செஞ்சாங்க, பிரச்சனை இல்லை. பர்சனலாக எடுத்துக்கொள்ள வானம் தயவு செய்து என்ன கருத்தை சொல்கிறேன், ரைட்? அதை மாதிரி வாரன் முஜீபுக்கும் மரிக்காருக்கும் வாரன் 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 சஜித்துக்கும் வாரன், கொஞ்சம் இருக்க பொறுத்துக்கிட்டு. இப்போ அவங்க அந்த கேம்பெயினை எடுத்து பாருங்க. இவர்தே டிக்டாக்ஸில் நான் ரெண்டு மூணு கண்டன் நான் நினைக்கிறேன். இறங்கடே ஹர்னிடே இருக்கு. கொழும்பு டிஸ்ட்ரிக்ட் தானே வா, கொலோனாவெல்லாம் பிட்டி. அப்போ ரிஸ்வி சாலியை மறந்துட்டீங்க, பரவாயில்ல. இந்த ரிஸ்வி சாலியை ஹோட்டலோட எடுத்து போன சமூகம் இருக்குதே, எல்லா இடத்துக்கும் எடுத்து போனீங்க. எங்கட மேமன் சமூகத்துலையும் பெரிய ஃபங்க்ஷன்லாம் வச்சாங்க, மாஷால்லா பரவாயில்ல. ஆனால் ஒரு வேலை வாங்க இயலாது, அவங்களோட பர்சனல் வேலைகளை எடுத்துடுறாங்களோ அல்லாஹூ ஆலம். நான் அதுக்கு பொறாம இல்லை, அவங்க அவங்களோட லாபத்துக்கு செஞ்சாங்க. நீ லாபத்துக்கு தான் எல்லாம் செய்கிறது, சமூகத்துக்கு எவன் செய்கிறான்? நான் சமூகத்துக்கும் பேசுகிறேன், எனக்கு ஒரு லாபமும் இல்லை, எனக்கு ஒருத்தர் காசு கொடுக்குறதும் இல்லை, அல்ஹம்துலில்லாஹ் வல்லாஹி கொடுக்கறது இல்லை. இப்படி பேசப்பா நான் காசு கொடுக்கணும் அப்படி வல்லாஹி யாரும் கொடுக்கறது இல்லை. நம்போன்னா நம்புங்க, இல்லாடி போனால் தொலைஞ்சி போங்கன்னு சொல்ல இயலாது. நீங்கள் இங்கே இருங்க, மகிஷரில் பார்ப்போம், அவ்வளோதான். சரி, இப்போ முனீர் முலஃபருக்கு கேட்குறோம். இப்போ நிம்மதியாக தானே உங்களுக்கு இருக்கணும், எங்களுக்கும் நிம்மதியாக தான் இருக்கணும். அப்போ ஏக்கல பள்ளிவாசல் மறுக்கா சொல்கிறேன், திறந்து கொடுங்களே வாப்பா, அதுக்கு பேசுங்களே. மகார பள்ளிவாசல் பேசுங்களே. 1,06,000 பேர் கொடுத்து அவங்களோட ஓட் மக்கு ஓட்டு இல்லை, நம்பி கொடுத்தாங்க. ஓ நீங்களும் சில முஸ்லீம்கள் இருக்கிறாங்க, அவங்க ஹிஸ்தனாக் தேவி சீதேவின்னு சொல்லுவோம், மற்ற தேவி சொல்றது இல்லை, மானால மூணால வர்ற தேவி சொல்றது இல்லை, அபகாசம் பண்ணுற மாதிரி மூட்டில் இல்லை நான் இன்னைக்கு. ஸோ அதனால அவங்களுக்கு சொல்கிறேன், இதுவளுக்கு பேசுங்க. நீங்கள் இருந்தவா அவங்கள்ட்ட சம்பளம் வாங்கல, அவங்கள்ட்ட ஒரு லிட்டர் டீசல் வாங்கல. ஆனால் மாஷா அல்லாஹ் எம்பசிகளோட ஏதாச்சும் இது அந்த ஈஸ்டர் உயிர்த்த நாள் தாக்கு. இப்போ நாளைக்கு 21st Easter Sunday, நாளைக்கு எங்களுக்கு ஆப்பு வச்ச ஏதோ நாடோ நாடுகளோ எங்களை முஸ்லீம்கள் சமூகத்தை தீவிரவாத சமூகம் ஆக்கினது 2019 நல்லாட்சியில். ராஜபக்சே ஆட்சியில் முஸ்லீம்களுக்கு தீவிரவாத லேபிள் படல. வீட்டில் இருந்த கத்தி ஒரு 6 இஞ்சி கத்தி இருந்தாலும் எடுத்துட்டு போன சம்பவங்கள் இருக்கு தானே. நல்லாட்சி, முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இருந்த ஆட்சி, முன்னாள் ஜனாதிபதி, அது முஸ்லீம்களோட பங்களிப்பு வந்த மைத்ரிபால சிறிசேன பெருனீங்க தானே.
அதுலேயும் இருந்தாங்க முஸ்லீம் அமைச்சர்கள், பல பேர் பேசினாங்க, பல பேர் பேசல. ஆனால் இப்போ ஒருத்தனும் பேசுகிறான் இல்லையே, ஒருத்தனும் பேசுகிறான் இல்லையே. எதுக்குயா நீங்கள் எல்லாம் இருக்கிறீங்க? எதுக்கு இருக்கிறீங்க? மகார பள்ளிவாசலும் அந்த பள்ளிவாசலை முதல்ல ஏக்கல பள்ளிவாசலை திறந்து விடுங்க, உங்களோட ஏரியாவில் வர்றது இது பரவாயில்ல. நாங்கள் என்ன செய்ய, நீ ஓட் போடுற ஆட்கள் நீங்கள் அதுக்கு பங்காளிங்க, நீங்கள் அதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்துருக்கிறீங்க, நீங்கள் அதை என்டாஸ் பண்ணியிருக்கிறீங்க. அதுதான் இருக்கு விஷயம். இதை சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் வாரன். விஜித ஹேரத் இப்போ சொல்றாரு, நாங்கள் கள்ளநூலை பிடிக்க போனால் பொருளாதாரத்துக்கு பாதிப்பு வருமா? அட பாவிங்களான்னு சொல்ல இயலாதே, அட படித்த முட்டாளுங்களான்னு சொல்ல இயலாதே. சரி, படித்தவங்க கர்த்தில் ஏற்றினவங்க கர்த்தில் ஏற்றினாங்க எங்களோட சமூகத்தை. ஆட்களை பேசுகிற ஆட்களை உண்மைக்குமே போட இருந்துச்சு. நாங்கள் தான் கேட்டோம், வேறு இந்த பாவத்தில் சம்பந்தம் இல்லை, அல்ஹம்துலில்லா ரெண்டு ரக்காத் வேற தொழுற சுக்ரானா. அதே மாதிரி முஜீபுக்கு வாரன், மரிக்காருக்கு வாரன், அவங்க சஜவேல போட்டிருக்கிறாங்க கொழும்புட அந்த பிரதீப் சார்ல்ஸோ யாரோ கள்ளன் வலை போட்டிருக்கிறாங்கன்னு சொல்லி பார்க்கிங் கள்ளன் செஞ்ச 3 கோடி 2 கோடி அப்படின்னு சொல்லி போட்டு அவர் சேலஞ்ச் பண்ணுறார். ஏழுமா முஜிபுர் ரஹ்மானுக்கு இதுக்கு பதில் கொடுக்க, இல்லாட்டி முஜிபுர் ரஹ்மானுக்கு பங்கு போகுதா அப்படி ஒரு கதை ஒன்று அடிப்படுது, எங்களுக்கு தெரியாது பாப்பா. அது இல்லாமல் இவங்கள போடுங்கன்னு சொல்லி சஜித் பிரேமதாசுக்கும் பங்கு போகுதான்னு தெரியாது எங்களுக்கு. ஏனென்றால் எல்லாமே சொல்லுவாங்களே தலைவர்கிட்ட ஒத்துழைப்பு இல்லாமல் நடக்காதேன்னு சொல்லி. சஜித் பிரேமதாஸ் அவர்கள் நல்ல மனுஷன் வைப்போமே, அவங்க வந்து ஊழலுக்கு எதிர்ப்பு, ஆனால் ஊழல் செஞ்ச ஆட்களுக்கு டிக்கெட் கொடுக்குறாங்க. சஜிபை நம்பேலுமா? ஆளை பார்த்து போடுங்க. உங்களோட ஏரியா ஆள், உங்களோட ஏரியா ஆள் தான், உங்களோட ஏரியா ஆள் தான். இப்போ ரிஷாட் ஹாஜி மன்னாருக்கு நல்ல வேலை செஞ்சிருக்கிறாங்க, அல்ஹம்துலில்லாஹ், அதில் ஒரு மாற்று கருத்தும் இல்லை, அது அக்செப்ட் பண்ணணும். ஆனால் கொழும்புக்கு முஜிபுர் ரஹ்மான் 2 ஸ்கூல், 10 ஸ்கூல், 4 ஸ்கூலுக்கு இவ்வளோ இவ்வளோ உதவிட்டு இதை ஒரு லெவலுக்கு கொண்டாந்த ஸ்கூல்கள்ட்ட 5 ஸ்கூலில் பேர் சொல்லுங்க. 9 வருஷத்தில் 5 ஸ்கூலில் பேர். மரிக்கார் என்ன நான் இருக்கிறேன் ரோட்டில் வெள்ளம்பிட்டிய ரோட் செஞ்சு, அது நேஷனல் பாலிசி, நேஷனல் ஜாதிக பிரதிபத்தியில் வந்தது, தனியாக ஒன்றும் செஞ்சில்லை உங்களுக்கு. சரி, அந்த ஹைவே செய்கிறதுக்கு அந்த பிளாக்கேஜ், ட்ரைனேஜ் எல்லாமே செய்வாங்க, பிரிட்ஜஸ் அதெல்லாம் செய்வாங்க. அவங்களோட பர்சனல் டிசிபியில் செஞ்சில்லை. ஸோ மாடு மக்காவாமல் சரியான ஆட்களை தேர்ந்து அனுப்பிருந்துச்சு. அதை இந்த முறை நான் கேட்கல, பட்டு திருந்தட்டும், வேற இது ஒன்றும் இல்லை. இல்லாட்டி எங்களே கட்சிகள் கூப்பிடலைன்னு சொல்லலை, சில கட்சிகள் கூப்பிடுச்சு, ஆனால் அது டிஷ்யூ மாதிரி போகிறதுக்கு ஷிராஸ் யூனஸ் டிஷ்யூ பேப்பர் இல்லை, ரைட்? அதனால ஒழுங்கா நேர்மையா லீடர்ஷிப்புக்கு ஒத்துழைப்போட நான் எப்பயுமே இருப்பேன். ஆனால் அதுக்கு தகுந்த மரியாதை, ரெஸ்பெக்ட் எங்களுக்கும் இருந்தால் தான் மக்கள் மத்தியில் போயிட்டு பொய் சொல்லி அரசியல் செய்கிறது இல்லை. அரசியல் எல்லாமே பொய் சொல்கிறாங்க, அவங்க சொல்லட்டும், மௌத்தாவி அல்லாவுக்கு பதில் கொடுக்கணும், அந்த பயத்தோட நான் இருக்கிறேன்.
நம்போன் தான் நம்புங்க. இந்த குனூத் விஷயத்தையும் கொஞ்சம் பாருங்களேன், என்ன ஆச்சுன்னு சொல்லி. எதுக்கு ஓதுறீங்கன்னு ஸ்டேட்மெண்ட் கொடுங்களேன் ஹசரத். சவன் ஒன்று போடுவா வீட்டுக்கு வந்து, இல்லை எங்களுக்கு வீட்டுக்கு வாங்க, டைம் ஒன்று கொடுங்க, அங்கே வந்து பேசுவோம். அடுத்து போனால் அதுக்கு வீடியோ போடுறேன். ஜசாக்கல்லா. உங்களுக்கு பர்சனலாக சொல்லலை, எல்லாருக்கும் சொல்கிறேன். I have nothing personal against you, but why குனூத் ஓதுறீங்க? எனக்கு மட அடிக்கிறது கூட எங்கட களிமா சொன்ன முஸ்லீம்கள். நீங்கள் நினைக்கிறீங்க நல்ல விஷயமா செய்றீங்க. மன்னிக்கிறது இல்லை யாரையும். நான் பெரிய அவுலியா இல்லை. அது சொல்லி மஹ்ஷரில் உங்களுக்கு எல்லாம் இன்ஷா அல்லாஹ். அது சொல்லி that's all. அந்த முனீர் முலாஃபர் ப்ளீஸ், அந்த இல்லை போதும். அது சொல்லி முடிச்சிருவோம் இதை இன்ஷா அல்லாஹ். பள்ளிவாசலை திறக்க வழி பண்ணுங்க. எங்களுக்கு மட்டும்தான் எங்கட குரான்களை இம்போர்ட் பண்ணலாம், எங்கட பள்ளிவாசல்கள் ரெஜிஸ்டர் பண்ணலாம், மத்ரஸாக்கள் பண்ணலாம், புது பள்ளிவாசல் திறக்கலாது. எதுக்கியா நீங்களும் இருக்கிறீங்க? பொய் சொல்லி வந்த அரசாங்கம் இது. ஜெப்பி நப்பி, I'm sorry, JVP NPP short ஃபார்மில் தான் சொன்னேன். அது சொல்லி கோவிக்க வானம். அனுரகுமார திசாநாயக்கா டபுள் பொக்கெட் ஷர்ட் இப்போ டிமாண்டாக இருக்காம். இந்த மீடியாவில் கண்டேன் நான். சொன்ன பொய்கள் சுபஹானல்லாஹ். ஜசாக்கல்லா ஹைர். நான் ஷிராஸ் யூனுஸ். இந்த நியூஸை பார்த்த உடனே பேச வந்துச்சு. இன்ஷால்லா மீடியம் சீக்கிரமாக சந்திப்போம். ஜசாக்கல்லா ஹைர். அஸ்ஸலாமு.